உங்களுக்கு தெரியும், தற்பொழுது கல்முனை பிராந்தியத்தில் ஒரு தொழிற்சங்க நடவடிக்கை இடம்பெற்று வந்து கொண்டிருக்கின்றது. அதாவது அக்கரைப்பற்று தள வைத்தியசாலையில் கடமை புரிகின்ற மருத்துவ அதிகாரி, அதாவது இந்த வைத்தியசாலைக்கு பொறுப்பாக இருக்கின்ற இந்த வைத்திய மருத்துவ அதிகாரியின் தான்றோடித்தனமான தன்னிச்சையான செயற்பாடுகள் காரணமாக அக்கரைப்பற்று வைத்தியசாலையினுடைய அனைத்து விதமான சேவைகளும் முடங்கி இருக்கின்ற ஒரு நிலை உருவாகி இருக்கின்றது. இது தொடர்பாக இந்த மருத்துவ அத்தியட்சகர் தொடர்பாக நாங்கள் தொடர்ச்சியாகவே ஊடக மாநாடுகள் மூலமாக தெளிவுபடுத்தி வந்திருந்தோம். இவருக்கு எதிராக பல்வேறு தரப்பட்ட குற்றச்சாட்டுகள் காணப்படுகின்றது, நிதி குற்றச்சாட்டு காணப்படுகின்றது, அதே போன்று நிர்வாக ரீதியான குற்றச்சாட்டுகள் காணப்படுகின்றது. அதே போன்று இந்த வைத்தியசாலையில் அக்கரைப்பற்று தள வைத்தியசாலையில் வைத்தியர்கள், அதே போன்று இந்த வைத்தியசாலையில் ஊழியர்கள் கடமை புரிவதற்கு பாதுகாப்பான ஒரு சூழலை உருவாக்க முனையாமை போன்ற பல்வேறு தரப்பட்ட குற்றச்சாட்டுகள் தொடர்பாக தொடர்ச்சியாக இவருக்கு எதிரான விசாரணைகள், இவருக்கு பலதரப்பட்ட முறைப்பாடுகள், குற்றச்சாட்டுகள் இடம்பெற்றாலும் கூட இவ்வாறான விசாரணைகள் காலதாமதமாக வேண்டுமென்றே பின்தள்ளி போடப்படுகின்ற ஒரு நிலைமை உருவாகி காணப்படுகின்றது. இதன் காரணமாக தொடர்ச்சியாக அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் பல குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வந்த போதிலும் இவ்வாறான விசாரணைகளை முன்னெடுப்பதற்காக சுகாதார அமைச்சர், சுகாதார அமைச்சின் செயலாளர், அதே போன்று அரசாங்கத்துக்கு சுகாதார அமைச்சுக்கு சுகா அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் தகவல்கள் வழங்கியிருந்தாலும் கூட இந்த விசாரணைகள் முறையாக முன்னெடுக்காமை காரணமாக இன்று இரண்டாவது நாளாகவும் அக்கரைப்பற்று வைத்தியசாலை உட்பட கல்முனை பிராந்தியத்திலும் ஒரு தொழிற்சங்க நடவடிக்கை இரண்டாவது நாளாக இடம்பெற்று வந்து கொண்டிருக்கின்றது. எனவே நாங்கள் சுகாதார அமைச்சை கேட்டுக்கொள்கின்றோம், இவ்வாறான மருத்துவ அத்தியட்சகர் கடமையில் இருக்கின்ற சந்தர்ப்பங்களில் அந்த மருத்துவ அத்தியட்சருக்கு எதிராக இவ்வாறான விசாரணைகள் ஆரம்பிக்கப்படும் பொழுது அவ்வாறான நபரை பதவியில் வைத்துக் கொண்டு இந்த விசாரணைகளை நீதியானதும் நியாயமானதும் பக்க சார்பின்றியும் இடம்பெற முடியாது. எனவே உடனடியாக இதற்கான ஏற்கனவே பல உதாரணங்கள் காணப்படுகின்றது. இவ்வாறு மருத்துவ அத்தியட்சகர்களுக்கு எதிராக விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்ற சந்தர்ப்பங்களில் அந்த குறிப்பிட்ட மருத்துவ அத்தியட்சகர் அந்த பதவியிலிருந்து பதவி விலக்கம் செய்யப்பட்டு அல்லது வேறு ஒரு இடத்துக்கு இடமாற்றம் செய்யப்பட்டுத்தான் இந்த விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும். அவ்வாறு முன்னெடுக்கப்படுகின்ற சந்தர்ப்பங்களில் தான் இந்த விசாரணைகள் நீதியானதும் நியாயமானதும் பக்க சார்பின்றியும் இடம்பெறுகின்ற விடயம் அனைவரும் அறிந்த விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் நாங்கள் இதனை மீண்டும் வலியுறுத்தி கூறுகின்றோம். இந்த தொழிற்சங்க நடவடிக்கை இன்று இரண்டாவது நாளாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த மருத்துவ அத்தியட்சருக்கு எதிராக குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்ற நிதி குற்றச்சாட்டுகள் காணப்படுகின்றது, நிர்வாக குறைபாடுகள், நிர்வாக குற்றச்சாட்டுகள் காணப்படுகின்றது. அதே போன்று இந்த வைத்தியசாலையில் பாதுகாப்பற்ற சூழல்கள் நாங்கள் பல தடவை இது தொடர்பாக நாங்கள் கலந்துரை கலந்துரையாடி இருக்கின்றோம். வைத்தியர்களுக்கு எதிராக பல பாதுகாப்பற்ற அத்து அச்சுறுத்தல்கள் இடம்பெற்றிருக்கின்றது. அதே போன்று அண்மைய அண்மை உதாரணமாக அக்கரைப்பற்று வைத்தியசாலையில் அவசர சிகிச்சை பிரிவில் இடம்பெற்ற ஒரு மோதல் சம்பவத்தை கூட குறிப்பிடலாம். கூறிய ஆயுதங்களுடன் இரு சுகாதார ஊழியர்களுக்கு இடையில் இடம்பெற்ற இந்த ஒரு கைகலப்பு சம்பவம் கூட பதிவாகி இருக்கின்றது. இது தொடர்பாக குறிப்பிட்ட நபரினால் எழுத்து மூல முறைப்பாடுகள் விடுக்கப்பட்டிருந்த சந்தர்ப்பங்களில் கூட இது தொடர்பாக போலீஸ் விசாரணைகள் எதுவும் முன்னெடுக்கப்படாமல் இந்த விசாரணைகளை மூடி மறைக்க முயன்ற இந்த மருத்துவ அத்தியட்சர்களின் செயற்பாடு வெளிவந்திருக்கின்றது. எனவே இவ்வாறு வைத்தியசாலைகளில் பாதுகாப்பாக வைத்தியர்களுக்கு மாத்திரமன்றி அனைத்து ஊழியர்களுக்கும் பாதுகாப்பாக கடமை புரிய முடியாத ஒரு சூழ்நிலையும் உருவாகி இருக்கின்றது. எனவே சுகாதார அமைச்சரை, சுகாதார அமைச்சின் செயலாளரை நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். இவ்வாறு அக்கரைப்பற்று வைத்தியசாலை மாத்திரமன்றி கல்முனை பிராந்தியத்திலும் சுகாதார சேவைகள் இவ்வாறு சீர்குலைவதற்கு இந்த அனைத்து விதமான பொறுப்பையும் சுகாதார அமைச்சின் செயலாளரை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் இவ்வாறான விசாரணைகள் வேண்டுமென்றே மந்தகதியில் இடம்பெற்றுக் கொண்டிருப்பது அவதானிக்கப்பட்டிருக்க கொண்டிருக்கின்றது. எனவே இந்த விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட வேண்டும். உடனடியாக இந்த குறிப்பிட்ட மருத்துவ அத்தியட்சகர் இடமாற்றம் செய்யப்பட்டு நீதியானதும் பக்கசார்பற்றதுமான ஒரு விசாரணை இடம்பெற வேண்டும் என்ற கோரிக்கையை அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் மீண்டும் வலியுறுத்தி கூறுகின்றது. இதற்காக வேண்டி இரண்டாவது நாளாகவும் இன்று தொழிற்சங்க நடவடிக்கை கல்முனை பிராந்தியத்தில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. எனவே இன்றைய தினம் பின்னேரம் சுகாதார அமைச்சருடனான அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினுடைய ஒரு கலந்துரையாடல் இடம்பெறுகின்றது இடம்பெற இருக்கின்றது. எனவே இந்த கலந்துரையாடலிலும் இது தொடர்பான விடயங்கள் கலந்துரையாடப்பட இருக்கின்றது. எனவே இவ்வாறான கலந்துரையாடலிலும் சாதகமான தீர்வுகள், தீர்மானங்கள் எடுக்கப்படாதபடி இந்த தொழிற்சங்க நடவடிக்கைகள் மேலும் தீவிரப்படுத்தப்படுவதற்கான வாய்ப்புகளும் காணப்படுகின்றது என்பதை அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.